பள்ளிக்கூடத்துல டீச்சருக்கும் இந்த மாணவனுக்கும் இடையே நடந்த இந்த போட்டி உண்மையிலே மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த போட்டியில யார் ஜெயிச்சாலும் அது ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மாணவன் ஜெயிக்கணும் என்பதற்காக டீச்சர் விட்டு கொடுக்கும் முடிவு உண்மையிலே மிகவும் அருமை. மாணவனின் வெற்றி அழகு, டீச்சருடைய தோல்வி அதைவிட மிகவும் அழகு. ஒரு மாணவனுடைய வெற்றி வகுப்பறையில் இருக்கிற அத்தனை மாணவர்களையும் எவ்வளவு சந்தோஷத்துக்கு உள்ளாக்குதுன்னு பாருங்க. மாணவர்களுக்கு பாடத்தை மட்டும் கற்பிக்கிறது டீச்சருடைய பணி கிடையாது. இது போல சின்ன சின்ன விளையாட்டுகளையும் வகுப்பறையில் விளையாடும் போது மாணவர்களுடைய மன அழுத்தம் குறையும். இந்த டீச்சருடைய செயல்பாட்டை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.